இன்று 22 - July -2025 Vishvavasu வருடம் ஆடி 6 செவ்வாய்க்கிழமை. தேய்பிறை துவாதசி திதி காலை 6:45 மணி வரை, அதன்பின் திரையோதசி திதி. மிருக சீரிடம் நட்சத்திரம் இரவு 7:52 மணி வரை, அதன்பின் திருவாதிரை நட்சத்திரம். சித்த மரண யோகம். நல்ல நேரம் காலை 7:31 முதல் 9 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. குளிகை மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் காலை 8:29 மணி வரை துலாம், அதன் பின் விருச்சிகம். பொது பிரதோஷம். சூரிய உதயம் காலை 6:02 மணி. மேஷம் ராசி என்பர்களே, நன்மையான நாள். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் உங்கள் விருப்பம் நிறைவேறும். ஒரு சிலர் கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர். திட்டமிட்ட வேலை நடக்கும். பொருளாதார நெருக்கடி நீங்கும். முயற்சிக்கேற்ற வருவாய் வரும். திடீர் வரவினால் மன நிம்மதி ஏற்படும். வேலைகளுக்கு சகோதரர் ஒத்துழைப்பாக இருப்பர். வெளியூர் பயணம் லாபம் தரும். ரிஷபம் ராசி என்பர்களே, நினைப்பது நிறைவேறும் நாள். முயற்சியில் வெற்றி அடைவீர். பண வரவு திருப்தி தரும். சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர். மனக்குழப்பம் நீங்கும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள புதிய வழிமுறைகளை கையாள்வீர். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீர். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். சேமிப்பு உயரும். மிதுனம் ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். மனக்குழப்பம் உண்டாகும். செயல்களில் நெருக்கடி ஏற்படும். வேலையில் முழுமையான கவனம் தேவை. பண வரவில் இருந்த தடை நீங்கும். செய்து வரும் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது. நேற்றைய பிரச்சனை ஒன்று மீண்டும் தலையெடுக்கும். எதிர்ப்பு வலுக்கும். எதிர்பார்ப்பு தள்ளி போகும். செயல்களில் கவனமாக இருப்பது நல்லது. கடகம் ராசி என்பர்களே, அலைச்சல் அதிகரிக்கும் நாள். முயற்சி இழுபறியாகும். செலவு அதிகரிக்கும். வேலைகளில் கவனம் தேவை. வேலை பளுவிற்கு ஆளாவீர். உங்கள் உழைப்பால் வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். விஐபிக்கள் ஆதரவால் முயற்சி நிறைவேறும். வியாபாரத்தில் போட்டிகளை சந்திப்பீர். எதிர்பாராத நெருக்கடிக்கு ஆளாவீர். வரவை விட செலவு அதிகரிக்கும்.
சிம்மம் ராசி அன்பர்களே, விருப்பம் நிறைவேறும் நாள். உங்கள் அணுகுமுறையால் வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். நிதிநிலை உயரும். திட்டமிட்ட வேலை நடக்கும். எதிர்பார்த்த வரவு வரும். எடுத்த வேலைகளை முடித்து லாபம் காண்பீர். வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். முயற்சியால் முன்னேற்றம் காண்பீர். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். வழக்கமான செயல் லாபமாகும். பெரியோரின் ஆதரவு கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, அனுகூலமான நாள். திட்டமிட்டிருந்த வேலை நடக்கும். எதிர்பார்த்த உதவி தக்க சமயத்தில் வரும். நீங்கள் ஈடுபடும் வேலையில் சில தடை உண்டாகும். இறுதியில் முயற்சி வெற்றியாகும். வரவு அதிகரிக்கும். அனுசரித்து சென்று லாபம் காண்பீர். மனக்குழப்பம் நீங்கும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களே, யோகமான நாள். விருப்பம் பூர்த்தியாகும். வரவேண்டிய பணம் வரும். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். பெரிய மனிதர்களை சந்திப்பீர்கள். முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர். இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். வெளியூர் பயணம் லாபம் தரும். எதிர்பார்த்த பணம் வரும். விருச்சிகம் ராசி அன்பர்களே, நெருக்கடியான நாள். முயற்சியில் எதிர்பாராத சங்கடத்தை சந்திப்பீர். நினைப்பதும் நடப்பதும் வேறாக இருக்கும். புதிய வேலைகளில் கவனம் தேவை. பிறர் செய்யும் தவறுகளுக்கு நீங்கள் பதில் சொல்வீர்கள். வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற பிரச்சனை தேடி வரும். நம்பிக்கையுடன் மேற்கொண்ட முயற்சி இழுபறியாகும். பயணத்தில் சங்கடம் தோன்றும். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் செல்வாக்கு உயரும் நாள். இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். எதிர்ப்பு விலகும். நினைத்ததை செய்து முடிப்பீர். உங்கள் செல்வாக்கு உயரும். எடுத்த வேலைகளை முடித்து லாபம் காண்பீர். நண்பர்கள் பாராட்டிற்கு ஆளாவீர். நேற்று நிறைவேறாமல் இருந்த முயற்சி நிறைவேறும். வரவு அதிகரிக்கும். கூட்டுத் தொழிலில் லாபம் இருக்கும். மகரம் ராசி அன்பர்களே, எதிர்ப்புகளை வெல்லும் நாள். உழைப்பால் லாபம் காண்பீர். மறைமுகமாக தொல்லை கொடுத்தவர்கள் விலகுவர். நேற்று பிரச்சனை முடிவிற்கு வரும். பணியாளர்கள் ஒத்துழைப்பால் வியாபாரம் லாபமாகும். வரவு அதிகரிக்கும். உடல் நிலையில் இருந்த பாதிப்பு நீங்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். கும்பம் ராசி அன்பர்களே, குழப்பத்திற்கு ஆளாகும் நாள். செயல்களில் எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பீர். பிள்ளைகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர். நினைத்த வேலைகளை உடனே முடிக்க முடியாமல் போகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளரை அனுசரித்து செல்வது நல்லது. திட்டமிட்டு செயல்பட்டும் முயற்சி தள்ளி போகும். உறவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர். யோசித்து செயல்படுவது நல்லது.
மீனம் ராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். வேலை பளுவால் நெருக்கடிக்கு ஆளாவீர். அலைச்சல் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் வேலைகளில் விழிப்புடன் செயல்படுவது அவசியம். எதிர்பார்ப்பு ஒன்று இழுபறியாக்கும். வியாபாரத்தில் முழு கவனம் தேவை. உங்கள் வேலைகளை நீங்களே செய்வது நல்லது. புதிய முயற்சி இன்று வேண்டாம்.